ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி எங்கள் கடையில் உள்ள த்ரீ ஃபோர்த் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது த்ரீ எக்ஸ்எல் நைட்டி. இந்த த்ரீ எக்ஸ்எல் நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் மெரூன் கலரில் உங்களுக்கு ரோஜா பூ போட்டிருக்காங்க. ஜிப் நைட்டி. இதோட விலை டூ நைன்ட்டி தான். கை பார்த்தீங்கன்னாக்கும் நல்ல நீளமாக அகலமாக இருக்கும். இது ஒரு mix and match nighty. Mix and மேட்ச்னால் உங்களுக்கு தெரியும், உடம்பு ஒரு கலராகவும் கை ஒரு கலராகவும் இருக்கும். நல்லாவே அகலமாகவும் நல்ல உயரமாகவும் இருக்கும். எங்ககிட்ட உள்ள கலெக்ஷன்ஸோட இதோ ஸ்பெஷலே இதுதான். நல்ல அகலம், நல்ல உயரம், இதுதான் இதோட ஸ்பெஷலே. யாமினி பிராண்டு நைட்டிங்கனால குவாலிட்டியில் உங்களுக்கு சந்தேகமே வேணாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு மெரூன் கலர் நைட்டி. அங்கங்கே வெள்ளை கலரில் டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் ஓவர்லாக் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு ஜிப் டைப் நைட்டி தான். இதோட விலையும் டூ நைன்ட்டி தான் உங்களுக்கு. இதுவும் யாமினி பிராண்டு. கை பார்த்தீங்கன்னாக்கும் நல்லாவே நீளமாகவும் அகலமாகவும் வரும். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா நல்ல அகலம். ஒரே பிராண்டுங்கனால அகலத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னாக்கும் மேலே டாட் டாட்டாவும் கீழே ஃப்ளோரல் டிசைனும் கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஒயிட் கலரில் லீஃப் அண்டு ப்ளூ கலரில் ஒரு ஃப்ளவர், ஒரு ரோஸ் ஃப்ளவர் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த நைட்டிகள்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கும் எனக்கு வாட்ஸ்அப்பில் எல்லோரும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு நவ்வாப்பழ கலர்னு சொல்லுவோம்ல, அதாவது பர்பிள் கலர் வயலட் கலர்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி இது ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டி. இந்த உடம்புல பார்த்தீங்கன்னாக்கும் பிங்க் கலர்லையும் கையில் பார்த்தீங்கன்னா அதே இதில் வயலட் கலர்லையும் டாட் கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டான ஒரு லுக் கொடுக்கும். இது ஒரு யூனிக்கான டிசைன். இந்த மாதிரியான ட இந்த புட்டா போட்ட டிசைன் வந்து எப்போவுமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நைட்டி. அதுக்கடுத்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் இதுவும் ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் நைட்டி தான். இதுவும் யாமினி பிராண்டு த்ரீ ஃபோர்த்து. இதுக்கும் கழுத்தில் ஜிப்பை கொடுத்துருக்காங்க. ஓவர்லாக்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இதோட ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தையலெல்லாம் நல்லா ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்கும். இதோட கை பார்த்தீங்கன்னாக்கும் நல்லா நீள அகலமாக வருது. இதோட உடம்பும் நல்லாவே அகலமாக இருக்கும். இதோட உயரம் பாருங்கள். ரெண்டாவது இதில் வந்து எல்லா நைட்டிலையுமே உங்களுக்கு பாக்கெட் வரும். எல்லா நைட்டிலையுமே சைட் பாக்கெட் இருக்கும். உங்களுடைய ஃபோன் அண்ட் கீ வச்சுக்கிற மாதிரி. இதோட விலையும் டூ நைன்ட்டி தான். த்ரீ எக்ஸ்எல் நைட்டி இந்த மாதிரி டூ நைன்ட்டி ருபீஸ்க்கு, அதுவும் த்ரீ ஃபோர்த்தில் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எங்கள் கடையை தவிர ஒரு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த எல்லா டிசைன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னாக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கடுத்து லாஸ்ட் பட் not least செம்மவே குவாலிட்டியான ஜாஸ் நைட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த நைட்டி பார்த்தீங்கன்னாக்கும் ரயான் கிளாத்தில் உள்ளது. ரொம்பவே லைட் வெயிட்டு. வியர் பண்ணியிருக்கிறதுக்கு அப்படி பூ மாதிரி இருக்கும். துணியை பார்த்தீங்கன்னாக்கும் அப்படியே தொடும்போதே உங்களுக்கு பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான துணி இது. இதோட டிசைன் பார்த்தீங்கன்னாக்கும் பிங்க் கலரில் ஒரு ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டுங்க. கையில் பிடிச்சிருக்கிறது கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு லைட் வெயிட்டு. நல்லாவே அகலம் கூட, செம்மையான அகலம். ரொம்ப பெரிய பொம்பளைங்க கூட வியர் பண்ணலாம் தாராளமாக, சூப்பராக இருக்கும். இதோட விலை உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி. குவாலிட்டிக்கு ஏற்றாப்புல தானே விலையும் இருக்கும். செம்ம குவாலிட்டி. இந்த நைட்டி கலெக்ஷன்லாம் வேணும்னாக்கும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.